சந்தியாராகம் சீரியலை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காம லைக் செய்து கொள்ளவும். வரிசையாக வெளியேறும் நடிகர்கள். சந்தியாஸ் ராகம் சீரியலில் என்ன நடக்குது? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். சந்தியாராகம் ஜீ தமிழ் சேனலில் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதத்திலிருந்து ஒளிபரப்பாகி வருகின்றன. பிரைம் டைம் சீரியல் நடிகை சந்தியா, சுர்ஜித், அதர்வா, வி கே தாரா உள்ளிட்டோர் நடித்து வந்த நிலையில்தான் சீரியல் ஆரம்பித்தே கொஞ்ச நாளிலே தாரா வெளியேறினாராம். இவரது வெளியேற்றத்திற்கு தனிப்பட்ட காரணம் என சொல்லப்பட்டு வருகிறது. அதனைத் தொடர்ந்துதான் சீரியலில் ஒளிபரப்பு நேரம் ஏழு மணியிலிருந்து ஒன்பது முப்பது மணிக்கு மாற்றப்பட்டது. இருந்தும் இன்னும் மாற்றங்கள் மட்டும் நின்ற பாடில்லாமல் தொடர்ந்து கொண்டுதான் கடந்த ஒரு சில மாதத்துக்குள் மட்டும் முக்கிய கேரக்டர்களில் நடித்து வந்த மூன்று ஆர்டிஸ்ட்கள் மாறியிருக்கின்றனர். இதனைத் தொடர்ந்துதான் முதலாவதாக தொடரில் நடித்து வந்த பிக் பாஸ் மணிகண்டன மனைவி சோபியா கடந்த சில தினங்களுக்கு முன் வெளியேறினார். சில காரணங்களால் தன்னால் சீரியலில் தொடர்ந்து நடிக்க முடியாது என கூறிவிட்டு அவரேதான் வெளியேறுவதாக கூறப்படுகிறது. சோபியாவின் வெளியேற்றம் நிகழ்ந்த அடுத்த சில தினங்களே நடிகர் நவீனும் தொடரை விட்டு விலகுவதாக அறிவித்தார். இவரது வெளியேற்றத்திற்கு உண்மையான காரணம் என்பது இதுவரை தெரியவில்லையாம். இந்த சூழலில்தான் தற்போது சீனு கதாபாத்திரத்தில் நடித்து வந்த தொடரின் ஹீரோ சுர்ஜித் குமார் சீரியலிலிருந்து வெளியேறுவதாக தெரிவித்திருக்கிறார். கடவுள் எல்லாத்தையும் ஒரு காரணத்துக்காகத்தான் செய்கிறார் என குறிப்பிட்டு தொடரிலிருந்துதான் விலகுவதை உறுதிப்படுத்தியிருக்கிறது அவர். சொந்த குடும்பத்தை விட அதிகமாக சந்தியாராகம் குடும்பத்தை நேசிக்கிறதாகவும் கூறியிருக்கிறார். கடந்த ஒரு சில மாதத்துக்குள்ளே அடுத்தடுத்த மூன்று முக்கிய கேரக்டர்கள் வெளியாகியிருப்பது அந்த தொடரின் ரசிகர்களிடையே ஒருவித குழப்பத்தையும் உருவாக்கியுள்ளதாம். மெகா சீரியல்களில் இவருக்கு பின் இவர் என்கிற மாற்றம் சகஜம்தான் என்றாலும் அடுத்தடுத்து வரிசையாக ஆர்டிஸ்ட்கள் வெளியேற்றம் என்பது இங்கே பெரும் ஹைலைட்டாயும் வருகிறது. அந்த வரிசையாகத்தான் இந்த மாற்றங்களும் என்ன காரணம் சீரியலில் உடன் தொடருடைய சிலரும் பேசினார்களாம். வெளியேறினவர்கள் சிலர் தனிப்பட்ட காரணம் சொல்லிவிட்டு போறாங்க. ஆனா விசாரிச்சு சிலருக்கு யூனிட்கள் கருத்துக்களும் வேறுபாடுனும் தெரிய வருது. வேலைப்பளு அப்புறம் இங்க நடிச்சு வேறு சீரியல்களும் நடிச்சிருக்கவங்களுக்கு ஷூட்டிங் ஷாட்டில் பிரச்சனையினும் பல காரணங்கள் சொல்றாங்க. சீரியல் வேலைப்பளு என்றால் சேனல்கள் இன்னொரு சீரியலை இயக்கியவர்தான் இந்த சீரியலிலும் டைரக்ட் செய்கிறார். அதனால்தான் இயக்குநர்களுக்கு ரேட்டிங் டென்ஷன். அதனால்தான் சமயங்களில் அவர் அந்த டென்ஷனை ஆர்டிஸ்ட்கள் மேலே காட்டுறதாக சிலர் கூறப்பட்டு வருகிறதாம். இதனைத் தொடர்ந்துதான் சத்யாராகம் சீரியலிருந்து முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க வரும் சிலர் வெளியேறி கொண்டிருப்பது சீரியல்களில் பார்க்கவிருக்கும் ரசிகர்களின் மத்தியில் பெரும் குழப்பத்தையும் ஏற்படுத்தி வருகிறதாம். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.